அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் முருங்கைக்காய் பொரியல் எப்படி செய்யறது அப்படின்னு பார்ப்போம். இதற்கு தேவையான பொருட்கள், நான் சின்ன வெங்காயத்தை வந்து சின்னதாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம்ல நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவுமே டேஸ்ட் அதிகமாக இருக்கும். தக்காளி ரெண்டு பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். முருங்கைக்காய் தாளிப்பதற்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, அதுக்கப்புறம் நான் ரெண்டு டீஸ்பூன் சாம்பார் பொடி, அரை டீஸ்பூன் தனியா பொடி எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து இதில் நல்லெண்ணெயில் செய்ய போகிறேன். நீங்கள் வேணும்னா கடலை எண்ணெய் இல்லைன்னா ரீஃபைண்ட் ஆயிலில் கூட நீங்கள் இதை செஞ்சுக்கலாம். கடாயில் எண்ணெய் காஞ்சோன்னே நாம் இதில் கடுகு, கருவேப்பிலை, அப்புறம் உளுத்தம்பருப்பு போட்டுடலாம். இப்போ உளுத்தம்பருப்பு லைட்டாக வறுபடட்டும். அதுக்கப்புறம் நாம் வெங்காயத்தை இதோட சேர்த்துடலாம். இப்போ நம்ம இதோட இந்த வெங்காயத்தை சேர்த்துடலாம். வெங்காயம் வதங்கும் போதே நீங்கள் லைட்டாக உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா வெங்காயம் கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிடும். இப்போ இது லைட்டாக வதங்கட்டும். வதங்கினோன்னா நாம் தக்காளியும் இதோட சேர்த்துடலாம். இப்போ நம்ம இதோட இந்த தக்காளியும் சேர்த்துடலாம். இது ஒரு நிமிஷம் வதக்கிட்டு நாம் முருங்கைக்காவை இதோட சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் நாம் தேவையான மசாலாவையும் இதோட ஆட் பண்ணிடலாம். இப்போ மு இப்போ இதெல்லாம் லைட்டாக வதங்கிடுச்சு. இதோட நாம் இந்த முருங்கைக்காயும் சேர்த்துருவோம். முருங்கைக்காயில் வந்து நம்ம வந்து இது வந்து ஒரு பிளட் பியூரிஃபையர் அப்படின்னு சொல்கிறாங்க. பிளட் பியூரிஃபையர் அப்படின்னா நம்ம ரத்தத்தை சுத்தப்படுத்தக்கூடிய தன்மை வந்து இந்த முருங்கைக்காயில் அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் வந்து எலும்புகள் வந்து வலுப்படுறதுக்கு வந்து இந்த முருங்கைக்காய் வந்து ரொம்ப அதிகமாகவே பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நாம் இதோட இந்த மசாலாவையும் சேர்த்துடலாம். மசாலா வாசனை லைட்டாக போகிற வரைக்கும் வதக்கி விட்டுருங்க. மசாலா வாசனை போனதுக்கப்புறம் நாம் இதோட தண்ணியை ஊற்றி இதை வேக வச்சிடலாம். இப்போ நாம் இதோட தேவையான அளவு தண்ணி தண்ணி வந்து எல்லாமே கடைசியில் வந்து சுண்டிடும். அதனால் தண்ணி ஊற்றி நீங்கள் வந்து இதை மூடி வச்சுருங்க. இது வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் கொதிச்சதுன்னா உங்களுக்கு முருங்கைக்காய் வெந்துடும். தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி நம்மளுக்கு முருங்கைக்காயும் வெந்துருச்சு. இப்போ நாம் வந்து அடுப்பை நிறுத்திடலாம். இப்போ ரொம்பவுமே டேஸ்டான முருங்கைக்காய் பொரியல் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.